Hi friends, welcome to Praba cooking channel. ஒரு சூப்பரான காரக்குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடா அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம், உளுந்து, சீரகம். கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிக்கிங்க. ஏன்னா நம்ம வதக்கும் போது தான் வந்து நல்லா வந்து வாசனை கொடுக்கும், குழம்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஒரு சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வந்து மசிச்சு வதக்கி விட்டுக்குங்க. அதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கிடும். ஓகே, அடுத்தது நம்ம வந்து இப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொத்தவரங்காய் சேர்க்க போகிறோம். கொத்தவரங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொத்தவரங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொத்தவரங்காய் நிறைய நன்மை இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வந்து வேக விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா அது அந்த இதுலேயே வெந்துடும். அடுத்தது நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறோம். அதாவது இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நீங்கள் கடையில் வாங்கி சேர்த்துக்கணும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான், எல்லா பொருளும் போட்டு அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டு நல்லா வந்து கிண்டிக்கிங்க. ஏன்னா அந்த பச்சை வாசனை போகணும். அந்த பச்சை வாசனை போனால் தான் வந்து குழம்பு டேஸ்ட் கொடுக்கும்.
இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நான் ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து இப்போ கொதிக்க விட போகிறோம். குழம்பு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான ஒரு கொத்தவரங்காய் கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தவரங்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.